Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வடை குழம்பு. அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ கடலைப்பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு அதை ஒரு 1 ஹவராக ஊற வச்சுருக்கேன். வடை குழம்பு வைக்கிறதுக்கும் வடைக்கும் தேவையான சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது கடலைப்பருப்பை தண்ணி இருத்துட்டு மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக, வடை எப்போதும் தட்டுவோம் இல்லையா, உங்களுக்கு தான் தெரியும்ல, அது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்த கடலைப்பருப்பு கூடயே நம்ம 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு அது கூட ஒரு 4-5 பல் வெள்ளைப்பூடு வந்து தட்டி போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி அது போட மறந்துட்டேன், போடலை. நீங்கள் வேணால் அது கூட சேர்த்துக்கோங்க. 4-5 பூண்டு பல் வந்து தட்டி அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அது கூட ஆமாம், வடைக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கணும் கொஞ்சமாக. ஏன்னா குழம்புல தனியாக உப்பு போடுவோம். ஸோ வடைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இப்போது வடையை சுட்டு எடுத்துடலாம். அரைச்ச மாவு கூட சின்ன வெங்காயம் தான் நான் அரைஞ்சி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் கிடையாது. சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அரைஞ்சி வச்சுருக்கேன். 2-3 பச்சை மிளகா அரைஞ்சி வச்சுருக்கேன். அது கூட போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கலந்துட்டு அடுத்து வடை சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வடை தட்டி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். வடை எப்போதும் போல் எப்படி வடை சுட்டு எடுப்பீங்களோ அது மாதிரி வடை தட்டி போட்டு குழம்புக்கு தேவையான வடையை சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் சுடணும். இல்லைனா வடை வந்து உள்ளே வேகாது, வெளியில் மட்டும் ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. ஸோ வந்து எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு, எண்ணெய் காஞ்சோன்னா கம்மி பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வடை தட்டி போட்டு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் மாவெல்லாம் மாவாக இருக்காமல் நல்லா வெந்திருக்கும்.
சும்மா டக்கு டக்குன்னு கையிலேயே அப்படியே தட்டி போட்டு நம்ம எடுத்துடலாம். இதுக்கு தனியாக இந்த பிளாஸ்டிக் கவர், சில பேர் பிளாஸ்டிக் கவர் வச்சு அதில் வந்து தட்டி போடுவாங்க. இல்லைன்னா வாழை இலையை வச்சு தட்டி போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இது கொஞ்சமாக தானே நம்ம தட்டி எடுக்க போகிறோம். நிறைய வடை சுட்டுறதுனா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக தானே சுட்டு எடுத்துக்க போகிறோம். ஸோ கையிலேயே அப்படி டக்கு டக்குன்னு தட்டி போட்டு சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இப்போது குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து மண் சட்டி தான் யூஸ் பண்ணிக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட கடுகு சோம்பு, கடுகு ஒரு ஸ்பூன் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நான் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அது கூட ஆட் பண்ணி வதக்க வேண்டியது தான். எண்ணெயில் போட்டு வதக்கணும். கூடவே 2 கொப்பு கருவேப்பில், வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பில் போட்டு அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு உப்பு போட்டோன்னா சீக்கிரம் அது வதங்கிடும். நான் தக்காளி போடையில் தான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடல. இப்போது கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதக்கிட்டு இப்போ தக்காளி போட்டு அதையும் நல்லா சேர்த்து ரெண்டையும் வதக்கிட்டு தேவையான அளவு குழம்புக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுட்டு, பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா வடையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இதில் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள் போட்டுட்டு 1 டீஸ்பூன் கொரியண்டர் பவுடர், கொத்தமல்லி பவுடர், அப்புறம் நான் எப்பவும் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன்.
இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு 2 கிண்டு கிண்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட வேண்டியது தான். வதக்கும் போதெல்லாம் நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கறியிடும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா சீக்கிரம் கொதிக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர பாருங்கள், நல்லா கொதிக்குதா? கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அது கூட நம்ம வடையை ஆட் பண்ணிட வேண்டியது தான். வடை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும், அதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். இல்லைன்னா வடையெல்லாம் அப்படியே உடஞ்சி இதாகிடும். ரொம்ப கிண்டவும் வேணாம். லைட்டாக வடையை போட்டுட்டு ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்க போகும்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா குட்டியாக கட் பண்ணி போட்டு கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், வடை குழம்பு ரெடி ஆகிட்டு. சூப்பரான டேஸ்டியான யம்மியான வடைக்குழம்பு பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வடைக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதோட என்னை வீடியோ முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.